வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்கம்மா? ஒரு நிமிஷம் உட்கா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அந்த ஃபேன் ஆஃப் கட்டுங்க, நான் பேச எதுவும் கேட்காது. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ காலை நம்ம தோசை சாப்பிட்டோம். தோசை சட்னி எதுவும் பண்ணல, பொடி சாப்பிட்டு வேலையை முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. எங்கேயும் கிடையாது, டிமார்ட். டிமார்ட்டுக்கு போகலான்ட்டு மாதம் மாதம் இப்போல்லாம் டிமார்ட்லேயே போயிட்டு மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்துடுறது. இப்போ கிளம்பிடுவோம். மணி இப்போ பதினொன்று கிட்ட ஆகுது. போயிட்டு ஒரு பன்னெண்டு பன்னெண்டரைக்குள்ளே வந்துடுவோம். ஆக்சுவலாக டிமார்ட்டில் பொருள் வாங்கலாமா வேணாமா யோசனை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு வாங்கலான்னு மனசு படுது. உங்கள் ஐடியா என்னது? எப்படி டிமார்ட் பற்றி உங்களை அபிப்பிராயம் என்ன? ஒன்றும் இல்லை, சாதாரணமாக ஒரு அங்கே வந்து வீடியோ உள்ளே எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. என்ன ஃபார்ச்சூன் நூற்றி பதினஞ்சு ரூபா எங்கே நம்ம கடையில் ஒரு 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 லிட்ரு ஒரு பேக்கெட்டு. அங்கே வந்து எவ்வளோ ஃபார்ச்சூனு?
அதாவது எம்ஆர்பி ரேட் வந்து நூற்றி நூற்றி பதினஞ்சா நூற்றி இருபதா தெரில.
பதினஞ்சு,
அங்கே வந்து நூற்றி ஒரு ரூபான்னு நினைக்கிறேன்.
நூற்றி ஒரு ரூபா ஒரு பாக்கெட்டு.
போ போன மாதம் நூற்றி ஒரு ரூபா இருந்தது, இப்போ என்னன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும்.
போனாலும் தெரியும். அது எப்படி அவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி சீப்பாக கிடையாது தெரில. ஆனால் அதே பொருள் நல்லா இருக்கு, குவாலிட்டியாக இருக்குது. சரி, போனால் ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவா மிச்சமாகும் எங்களுக்கு. கிட்ட தான் எங்களுக்கு. இங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான், ரெண்டு கிலோமீட்டர் தான் வேளச்சேரி. நான் இப்போ வேளச்சேரியில் இருக்கேன். வேளச்சேரி விஜயநகர் பஸ் ஸ்டாண்டு. பார்க்கிங்கும் ஃப்ரீ தான். அப்படியே கொஞ்ச நேரம் ஏசியில் ஜில்லுன்னு இருக்கலாம், அப்படியே சுற்றி பார்க்கலாம். அதான் கிளம்பிட்டேன். போகலாமா? ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன். அப்புறம் வந்து தான் சாப்பாடெல்லாம் செய்யணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான், ஒய்ஃபு, சூரி, அவ்வளோ தம்பி மட்டும் தான் இருக்கும். பையன் வேலைக்கு போயிட்டா மருமக தடுப்பூசி போகிறது அவங்க அம்மா வீட்டுக்கு குழந்தை கூப்பிட்டு போயிருக்காங்க. ஒரு சாப்பாடோ ரசமோ ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்ருவோம். இப்போ சிம்பிளாக ஒரு ரசம் சாப்பாடு வச்சு ரசம் சாதம் வடிச்சிட்டு ஒரு அப்பளம் வறுத்து கூட ஈஸியாக முடிச்சிடணும். நாங்கள் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எங்கள் ஒய்ஃப் பொறுத்தவரை அது சாப்பிடணும் இது சாப்பிடணும் ஆசைப்பட மாட்டாங்க. எது இருக்கோ அதை சாப்பிட்றாங்க. நானும் அப்படி தான். எப்போ எனக்கு மத்தியானம் ஹோட்டலில் சாப்பிட்ணுன்னு ஆசை, வீட்டில் வந்து சாப்பாடு ரசம் வச்சு சாப்பிட்லான்றாங்க. என்ன தப்பு பண்ணுறதுங்க கூட. சரி வாங்க போகலாம். ஓகே, கரெக்டாக வந்தாச்சு டிமார்ட். போகலாம், உள்ளே போகலாம். Okay, DMart underground parking parking விட்டு நடந்து போகிறேன். ஒய்ஃப் வந்து அவங்க வாசலே இறக்கி விட்டேன், நீ உள்ளே போம்மா. அது வந்து என் கஷ்டப்படணும், அவ்வளோ தான் நடந்து வந்தேன். இப்போ நேராக உள்ளே போயிட்டுருப்பாங்க. இப்போ கொஞ்சம் காலியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், மார்னிங் டைம். ஸோ மேலே வந்தாச்சு, உள்ளே போக வேண்டியது தான். அவங்க உள்ளே இருப்பாங்க. உள்ளே வந்தாச்சு. ஒரு காம்ப்ளெக்ஸ் உள்ள டிமார்ட் இருக்குது, நல்லா ஏசி சூப்பராக இருக்கும், உள்ளே கூலிங்காக இருக்கும், டயர்ட்னஸ் இருக்காது.
எங்கள் ஒய்ஃபுக்கு இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். வாங்க மாட்டாங்க, பார்த்து பார்த்து வச்சுருவாங்க. இங்கே D Mart உள்ள போய் ஸோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வந்து ஃபார்ச்சூன். ஃபார்ச்சூன் எவ்வளோன்னா கிட்டத்தட்ட நூற்றி பதினொன்று, நூற்றி ஆறு அந்த மாதிரிலாம் இருக்குது. எடுத்து வச்சிட்டேன். மிஸ்டர் கோல்டு சன்ஃப்ளவர் ஆயில் இது வந்து நூற்றி முப்பது ரூபா. இங்கே நூற்றி மூணு ரூபா. இல்லையா? அறுபத்தி நூற்றி பத்து ரூபாவே அறுபத்தொம்பது ரூபா தரேன். நூற்றி பத்து ரூபா வந்து அறுபத்தொம்பது ரூபா தான்.
ம்
இல்லை, சீப்பாக தான் இருக்குது. நூற்றி ரெண்டு ரூபா வந்து எட்டு ரூபா ஆஃபர், தொண்ணூற்றி ஆறு ரூபாவில் தான்.
Biggest difference.
மிச்சத்தகடியா மூணு இல்லை சின்ன அவசியம். மேலேயும் போகலாம் ஃபஸ்ட் ஃப்ளோரில். அந்த வீட்டு ஹவுஸ் ஹோல்டு இதெல்லாம் இருக்கும். அவசியம். இங்கே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்திருந்தாங்க, பர்வீன் சுல்தான், அவங்களுடைய ஹஸ்பண்டு. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நீங்கள் நம்ம சேனல் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறீங்களா? சார் சொன்னார், வாங்க ஒரு நாள் வீட்டுக்கு. ஓகேங்களா? உங்கள் ஒய்ஃப் ரொம்ப கேட்டால் சொல்லுங்கள். நம்ம பிரதர் சிஸ்டர் ஹாய் மட்டும் சொல்கிறேங்க. Right, okay, thank you. எங்கே போனாலும் ஒரு சப்ஸ்கிரைப் வந்துடுவாங்க. நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. பார்த்தோம் குழந்தைக்கு பேரனுக்கு வாங்கலான்ட்டு மேவரிக்கு. நல்லா இருக்குங்களா? நானூற்றி நாப் நானூற்றி
தொண்ணூத்தோ தொண்ணூத்தொம்பது நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா.
நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. ஆ நானூற்றி தொண்ணூறு ஐநூறுரூவா. சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே பேரனை உட்கார வச்சு தண்ணி சுடு தண்ணி வச்சுட்டு அவன் பாட்டு விளையாடிட்டு இருப்பான். நல்லா இருக்குங்களா? வாங்கலான்னு தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். எல்லாம் வாங்கியாச்சு. பில்லு போட தான் ஏகப்பட்ட கூட்டம். எல்லாம் வாங்கியாச்சு. நம்ம ஒன்றும் வாங்க போனால் குழந்தைக்கு
ஆமாங்க.
குழந்தைக்கு இந்த மாதிரி பாட்டில்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ரொம்ப சீப்புங்க இந்த பாட்டில்லாம். இங்கே பாருங்கள், நாலு பாட்டில் எண்பத்தி ஒம்பது ரூபா. சூப்பராக இருக்குது பாட்டில்ஸ் எல்லாம்.
ஓட்ட விடு வெங்காயம்.
ஆ பில்லு எவ்வளோ ஆச்சு கம்மி?
இன்னும் நிறைய ஐட்டம் அரிசியெல்லாம் வாங்கணும்.
அதில் தனி அரிசிங்க வாங்கலை, நான் கம்மிக்க மாட்டேங்குது. மூவாயிரத்தி சேவ் எவ்வளோ பாரு, ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தோரு ரூபா மிச்சமாயிருக்கு தெரியுதுங்களா? இதான் நான் வீட்டில் போய் காமிக்கிறேன். இது வாங்கியிருக்கேன் பாருங்கள், நான்ஸ்டிக். அது வந்து ரொம்ப நான்ஸ்டிக் நாஸ்டி ஆகிடுச்சு சொல்லிட்டு இது புதுசு வாங்கினேன். ஏற்கனவே இரும்பு கடாயை நான் ஒன்று வாங்கினேன், அது காமிச்சிருப்பேன் உங்ககிட்ட. அதில் சரியாக தோசை வரல சுத்தமாக. நான்ஸ்டிக் வாங்கணும். இது வந்து ஒரு ஆறு மாதம் தான் வரும். அது மாதிரி புது புதுசு வாங்கினா ஆனால் பிச்சின்னு வந்துடுது. நம்மளுக்கு எண்ணெய் இல்லாமல் தான் தோசை சொன்னோம், அதுக்கு தான். சரி, நான் போய் வண்டி எடுத்து வந்துட்டேன். இது என்ன வசதினா வண்டி அப்படியே தள்ளி வெளியே போயிடலாம். இங்கே பார்க்கிங் போனால் கூட அவசியம் கிடையாது. வண்டியை இங்கே வெளியே நிற்க வச்சிடலாம். இங்கே பார்க்கிங் கீழே இந்த வண்டியை திரும்பி பிக்கப் பண்ணி போயிடலாம். இப்போ இது வாங்க வந்தோம்னா அப்படியே ஒரு அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துருக்கலாம். மேலே தியேட்டர்லாம் இருக்குது, நல்லாயிருக்கும், ஒரு சூப்பராக இருக்கும். மேலே போயிட்டு போகலாமா? இப்போ அங்கே போக சொல்ல காணும், அங்கே போக சொல்லிட்டேன். இப்போ கீழே வந்து டூ வீலர் இருக்குது, அதை வந்து ஈஸியாக எடுத்துன்னு வந்துடலாம். ஸோ ஒன் ஹவருக்கு வந்து பார்க்கிங் ஃப்ரீ. அதை நம்ம டிமார்ட்டுக்கு வராமல் வேறு எங்கன்னா வந்தோம்னா ஐம்பது ரூபா ஒன் ஹவருக்கு. ஃபோன் ஏதோ வருது.
Sir hello sir, credit card offer பண்ண ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா சார்? இன்ஸ்டன்ட் அப்ரூவல்.
இங்கே அண்டர் கிரவுண்டு பயங்கர ஹீட்டாக இருக்கும் இந்த இடத்துல. ஏன்னா மேலே இந்த பைப் லைன் ஏசி லைன்லாம் இங்கே தான் போகுது, செம்ம ஹீட்டாக இருக்கும். ஸோ எதுக்கு அவங்க வரணும்னு சொல்லிட்டு அங்கே நிற்க வச்சுட்டு வந்துட்டேன். சராக இருக்குது பாருங்க. நம்ம வண்டி எங்கே நிற்க வச்சா மறந்துடும் சில சமயம். நம்ம அடையாளம் எது தெரியுங்களா? இதோ தேவையில்லாமல் ஒரு மூணு சுற்றி வச்சுருக்கோம். மூணுத்துக்கும் சாவி இல்லை, எங்கேருந்து பார்த்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, எல்லா ஐட்டம் வாங்கியாச்சு. நான் வீட்டில் போய் காமிக்கிறேன். இதில் நான் வாங்கினதுல ரெண்டே ரெண்டு வாங்கினேன், அது கண்டிப்பாக நீங்கள் திட்டுவீங்க. அது வீட்டில் போய் காமிக்கிறேன். போகலாம் வாங்க.